என் தங்கமே, கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் கர்மவினை உன்னை விட்டு அகலக்கூடிய நேரத்தில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. ஒரு உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிய போகிறது. சனியன் போகட்டும் என்று சொல்லி நீ விட்டுவிட்டு விலகிச் செல்ல வேண்டிய நேரம் இது. இழுத்து பிடித்து வைக்கும் நேரம் அல்ல. என்னவென்று புரிந்து கொண்டு இதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்லும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான முடிவுகள் தான் பிறந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான பதில்தான் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்ந்து என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை ஆட்டி படைக்கும் சில விஷயங்களை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நினைக்கிறேன். கருப்பன் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவை எடுக்கும் போது ஒரு முறைக்கு ஓர் ஆயிரம் முறை யோசித்து விட்டுதான் அந்த முடிவை எடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு எதை நடத்த வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்துதான் உனக்கு அதனை நான் செய்தும் கொடுப்பேன். இப்படியாக ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நான் சொல்லித்தர காத்திருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சரியானபடி மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் கொடுக்கும் பொருட்டு நான் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கான ஒவ்வொரு தீர்வையும் கொண்டு வந்து சேர்க்க பாடுபட்டு கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதற்காகவும் எந்த நிலையிலும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் சில நேரங்களில் உனக்கு நடந்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகிட நினைப்பது கிடையாது. இதுபோன்று சில உறவுகள் உன்னை விட்டு விலகும் பொழுது அதை உனக்கு நான் எடுத்துச் சொல்வது என்னுடைய கடமையாகத்தான் நினைத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நாம் விலக்கிவிட வேண்டும். காரணமில்லாமல் எந்த ஒரு உறவையும் நாம் இழுத்து பிடித்து நிறுத்தக்கூடாது. காரணமில்லாமல் எந்த ஒரு உறவையும் இந்த வாழ்க்கையில் நாம் நம்மோடு இழுத்து வைத்து கொண்டிருந்தோமானால் காலத்திற்கும் நாம் வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு கட்டாயமாக வந்துவிடும்.
இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் கருப்பன் ஒரு உறவு உன்னை விட்டு பிரியப் போவதை கண்டு கொண்டேன். அதுவும் நீ வருத்தப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய் என்று தெரிந்துதான் அந்த உறவு உன்னை விட்டு பிரிகிறது. உன்னை அளவைக்க வேண்டும் என்றே அந்த உறவு உன்னை விட்டு பிரிகிறது. ஆனால் இதற்கான காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எது நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு உனக்கு காரணம் தெரியும். எதுவெல்லாம் தேவையில்லாமல் நடக்கிறது என்பதற்கான நிலைமையும் உனக்கு புரியும். எதை எதையோ யோசித்து எதை எதையோ கடந்து நாம் சிந்திக்கும் இந்த பொழுதுகள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கென மாற்றும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நான் நல்லதை எடுத்துச் சொல்வேன். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் நிலைநிறுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராதது உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கிறது என்று நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காதே. கருப்பன் உனக்கு சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் இனியும் நடக்காமல் போகாது. யார் எந்த இடத்தில் உனக்கு காயங்களை கொடுத்தும், யார் எந்த இடத்தில் உன் கண்ணீரை வரவழைத்தும், உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கண்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்க போகிறது என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய விஷயங்களையும் நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. எது நடந்தாலும் நாம் நமக்கானதை நாம் விரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இது. நாம் ஆசைப்படுவதை ஒவ்வொன்றையும் கருப்பனினுடைய அருளால் நமக்கென பெற்றிட வேண்டிய நேரம் இது. தேவையற்ற விஷயங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்கு இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது சில உறவுகள் உனக்கு கற்றுத்தருகின்ற பாடம் உனக்கு ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை, இந்த வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு புரிதலையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் இதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மிகுதியான புரிதலோடு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகளை நீ உனக்கானதாக மாற்றிவிடு. உன்னை ஏமாற்றுகின்றவர்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக காயப்படுத்துகின்றவர்களையும் யார் என்று நீ புரிந்து கொள். காரணம் இல்லாமல் எதுவும் நடந்துவிடவில்லை. நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கென கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை அதிகமாக வேதனைப்படுத்துகிறது என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது.
எல்லாமும் நமக்கு நிலையானதாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க இருக்கிறதோ அதை எல்லாமுமே நமக்கு சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கும் இந்த ஒவ்வொரு மாற்றங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாகவே உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற உறவுகளை எல்லாம் விலக்கி உனக்கான நன்மைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனின் ஆசைப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது உன்னை தேடி பல தேவையற்ற விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதுதான் உண்மை. உன்னோடு இருக்கின்ற எந்த ஒரு உறவுகளையுமே நாம் நல்லவர்கள் என்றும் நம்ப முடியாது, கெட்டவர்கள் என்றும் ஒதுக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளும் நிலைமையும் நமக்கு இருக்கிறது. அத்தனையையும் புரிந்து கொள். கருப்பன் இருக்கும் இந்த நேரத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். உன்னை விட்டு விலகி நிற்கும் ஒரு உறவு உனக்கு தேவையற்ற உறவு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை விட்டு விலகிச் செல்லும் இந்த உறவை உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ தேடக்கூடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் கருப்பன் உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்களை எல்லாம் ஏற்று நீ எப்பொழுதும் அதிலிருந்து சரியான புரிதலை கொண்டு உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொன்றையும் தெளிவாக புரிந்து கொள். விலகிச் செல்கின்ற உறவை சனியன் தொலையட்டும் என்று கருப்பன் சொல்கிறேன் என்றால், அதுவும் நீ விரும்பாமலேயே அது நடக்க நான் சொல்கிறேன் என்றால், இதற்கான காரணம் என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் நேரம் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்ல நிலையில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்கிறது என்று நினைத்து என் பிள்ளை இனியும் கலக்கம் கொண்டு நிற்பதை விட கருப்பன் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? கருப்பன் இருக்கும் சூழ்நிலைகளை எல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இதையெல்லாமும் தெய்வம் நம் வாழ்க்கையில் நமக்கு நடத்துவதற்காக காத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது அது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கென நடக்கும் இந்த நேரத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை நமக்கு இப்பொழுது சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான் மிகவும் முக்கியமானவை. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு செல்லக்கூடிய ஒரு உறவு சதா சர்வகாலமும் உன்னை இப்பொழுது எல்லாம் கண்ணீருக்குள் சிக்க வைத்து உன்னை பதற வைத்து கொண்டிருக்கின்றது.
எப்பொழுதுமே முன்பிருந்தது போல அல்ல. உன் மீது அதிக அன்பும் அதிக அக்கறையும் கொண்டு உன்னை தேடி வந்த இந்த உறவு, உன்னை விட்டால் தனக்கு யாருமே இல்லை என்று சொல்லிச் சென்ற உறவு இப்பொழுது மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தையே கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே ஒருவருக்கு நம்மை பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? ஒருவருக்கு நம்மை பிடிக்காமல் போகும் பொழுது அவர்கள் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைக்கிறார்கள். பிடித்து போகும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகள் உச்சத்தை தொடுகிறார்கள். உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று சொல்வதும், உன்னை விட்டால் இந்த வாழ்க்கையே எனக்கு இல்லை என்று சொல்வதும், நீ இல்லை என்றால் நான் இங்கிருந்து சென்று விடுவேன் என்று சொல்வதுமாகத்தானே இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற இவர்களினுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ நம்பியது உன்னுடைய தவறு. எப்பொழுதும் கருப்பன் சொல்வது தன் பிள்ளைகளுக்கு ஒன்றுதான். எந்த ஒரு விஷயத்தையுமே என் குழந்தை நீ முழுமையாக நம்பாதே. யார் என்ன சொன்னாலும் நீ முழுமையான நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்திலும் அடியெடுத்து வைக்காதே. உன்னுடைய நம்பிக்கையை இங்கு ஒவ்வொருவரும் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். உன்னுடைய நம்பிக்கையை கொண்டு உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை ஒவ்வொருவரும் கொடுக்க நினைக்கிறார்கள். உன்னுடைய கஷ்டத்தில் அவர்களின் சந்தோஷத்தை தேடுகிறார்கள். எப்பேற்பட்ட உறவாகவே இருக்கட்டுமே, உன் மீது உயிரையே வைத்திருக்கட்டுமே, அப்படி இருந்தாலும் கூட அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ முழுமையாக நம்பிவிடக் கூடாது என்றுதான் உன் கருப்பன் சொல்கின்றேன். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஒரு அன்பை கொடு. அந்த அன்பிற்கு பரிசாக அவர்கள் என்ன கொடுத்தாலும் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த அன்பிற்கு பலனாக அவர்கள் எதை கொடுத்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்களை முழுமையாக நம்பியதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் இவர்களை நம்பி நீ தொலைத்தது ஏராளம். இவர்களை நம்பி என் பிள்ளை நீ இழந்தது ஏராளம். இவர்கள் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறார்கள், ஏது கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு என் பிள்ளை ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டிய காலம் இது என்பதனை நீ மறக்காதே. உன் கருப்பன் சொல்லும் பொழுது உனக்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது, நீ எதை பற்றி நினைக்கிறாய், எதை பற்றி சிந்திக்கிறாய் என்றுதான் இந்த கருப்பன் கேட்கிறேன். எதுவாக இருந்தாலும் உனக்கு சரியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் எப்பொழுதுமே உனக்கு சரிபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் நின்று உனக்கு ஒரு வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் பொழுது அந்த வெற்றியை நீ மனதார பெற்றிடத்தான் வேண்டும். அந்த வெற்றி கொண்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்திடத்தான் வேண்டும்.
உன்னை விட்டு பிரியக்கூடிய இந்த உறவு உன்னை வேதனைப்படுத்தி உன் கண்ணீரை கண்டு ரசித்து கொண்டே உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு வழியனுப்பி வைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த உறவை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த உறவை ஒருபோதும் என் பிள்ளை நினைத்து நீ வருந்தக்கூடாது. ஏன் தெரியுமா? இது காலம் முழுமைக்கும் உன்னை தொடரக்கூடிய உறவு அல்ல. காலம் முழுமைக்கும் உன்னோடு தொடர்ந்து வந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய உறவு அல்ல. தன்னுடைய நடிப்பை தத்ரூபமாக நடித்து உன்னுடைய அன்பை பெற்றார்கள். உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டார்கள். இப்பொழுது தேவை முடிந்ததும் எப்படியாவது எதையாவது சொல்லி உன்னை காயப்படுத்தி தன்னை விட்டு விலகிவிட நினைக்கிறார்கள். நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நம் வாழ்க்கையில் கிடைத்த இந்த உறவை நாம் இழக்கக்கூடாது என்று நினைக்கின்றாய். எந்த சூழ்நிலையிலும் இவர்களை விட்டு ஒதுங்கக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய். இவர்கள் நமக்கு வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷம் என்றும் நீ நினைக்கின்றாய். தொலைக்கவே கூடாது என்ற எண்ணத்தோடும் நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மையை உணர வேண்டும். என் பிள்ளை, உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கு சரி என்று எப்பொழுது படுகிறதோ அப்பொழுதுதான் நீ இதற்காகவெல்லாம் நிலைமையை சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் சொல்வது புரிகிறதா? இத்தனை காலமும் உன்னோடு அன்போடும் அக்கறையோடும் இருந்து கொண்டிருந்த இந்த உறவுகள் உன்னை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது உன்னை ஒதுக்கி வைக்க எண்ணுகிறது என்றால் இந்த நேரம் இந்த வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டியது இதுதானே. இதுதானே உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். இந்த விஷயம்தானே உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே என் பிள்ளை, நீ ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான நிலையான உறுதியான வெற்றி கிடைக்கும்படி நான் உனக்கு நல்வாழ்க்கையை தர போராடி கொண்டிருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற இவர்கள் உன்னை காயப்படுத்திவிட்டு உன்னை அந்த நல்ல இடத்தில் நிற்க வைக்க விடாமல் பின்னோக்கி இழுத்துச் சென்று விடுகிறார்கள் அல்லவா? அதுதானே உண்மை. இதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைதானே. இவர்கள் அவர்களின் தேவை தீரும் வரை பயன்படுத்தி கொண்டுதான் உன்னை விடுகிறார்கள் என்பது இன்னமும் உனக்கு புரியவில்லை. இது போன்ற ஒரு உறவு காலம் முழுமைக்கும் உன்னை தொடர முடியாது. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. வாய்ப்புகளே இல்லை என்று வைத்துக்கொள். இவர்களை தேடி இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற நினைக்கிறாயோ அது எதுவுமே உனக்கு அவசியமற்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். அவசியமில்லாத இந்த விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ இனி ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்காதே. இது எல்லாமும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அது போதும். இது எல்லாமும் உனக்கு எதை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் அது போதும்.
உனக்காக நான் இருக்கும் பொழுது, உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இனி எல்லாமும் உனக்கு சாதகமாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாமும் உனக்கு தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு உறவு, தேவைக்கு பயன்படுத்துகின்ற ஒரு உறவு இருந்தால் என்ன, போனால் என்ன? அதனால் தான் அவர்களை இத்தனை பெரிய வார்த்தையினால் உன் கருப்பன் திட்டுகிறேன். சனியன் போகட்டும் என்று விட்டுவிடு. இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை இனியும் தொடர்ந்து வந்தார்களே ஆனால் ஒட்டு மொத்தமாக உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து பறிப்பதோடு மட்டுமல்லாமல் முழுமையாக உன்னை வேதனைக்குள்ளேயே வைத்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. முழுக்க முழுக்க உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உனக்குள் இருக்கின்ற சோதனைகளை எல்லாம் அதிகப்படுத்தி விடுவார்கள். என்ன இது வாழ்க்கை என்று உனக்கே வெறுப்பு வந்துவிடும். இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமா என்ற எண்ணமும் உனக்குள் வந்துவிடும். ஆரம்பத்திலேயே இதனை கிள்ளி எறிவதுதான் நல்லது. அதுவும் நீ இவர்களை பற்றி தேடாமலேயே அவர்களே அவர்களை பற்றி உனக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அவர்களாகவே உன்னை விட்டு விலகுகிறார்கள் எனும் பொழுது இதனை நீ கவனமாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலக்கிட வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி அத்தனையிலும் உனக்கு சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உனக்கான வெற்றி கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் இந்த நிலைமை உன் வாழ்க்கையில் இனியும் உனக்கு நல்லதை உருவாக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தெய்வம் உனக்காக சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை என்னவென்று கவனமாக நீ உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி உறுதியாகவே கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றத்தை நிறைவாகவே கொடுக்கும். கருப்பன் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மன வலிமைப்படுத்தும் என்பதனையும் புரிந்து கொள். விட்டு விலகி நினைக்கின்ற உறவை, உன்னை விட்டு விலகிச் செல்ல துடிக்கின்ற உறவை ஒருபோதும் இழுத்து பிடித்து நிறுத்த நீ நினைக்காதே. அது உனக்குத்தான் அவமானத்தை தேடி கொடுக்கும். உனக்குத்தான் இதைவிட பல ஏமாற்றங்களை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதை எல்லாமும் நீ சரியாக உணரும் போது உனக்கு கிடைக்கும் வெற்றியும் உறுதியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு என்றும் இந்த வாழ்க்கையில். கருப்பன் சொல்வது போல அன்பை கொடுத்து ஏமாற்றுகின்ற உறவு விலகிச் செல்ல நினைத்தால் வழி அனுப்பி வை. காரணத்தையும் தேடாதே, இவர்களையும் இனி தேடாதே. அது உனக்குத்தான் உன் நிம்மதியை கெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான விஷயங்களை இது எப்பொழுதுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எந்த இடத்திலும் உன்னை நிச்சயமாக கை கொடுத்து தூக்கிவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்காக இருந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. கருப்பனின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இனி உன் வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் என் பிள்ளையினுடைய சந்தோஷத்தை நான் முழுமையாகவே காண விரும்புகின்றேன். இது போன்ற ஏமாற்றங்கள் நிறைந்த மனிதர்களோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் அழிக்க விரும்பவில்லை. விலகும் பொழுது நீயாகவே விலகிவிட்டால் அதுதான் உனக்கு நல்லது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.